திருவண்ணாமலையில் வெள்ளித்தேர் பவனி நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலையில் விநாயகர் சந்திரசேகர் வீதி உலாவும் இரவில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்று வருகிறது. ஆறாம் நாள் உற்சவத்தில் நேற்று இரவு நடைபெற்ற உற்சவத்தில் பஞ்சமூர்த்திகளான விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகர், உண்ணாமலை அம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் வெள்ளித்தேர், வெள்ளி இந்திர விமானம், வெள்ளி விமானங்களில் கோவில் மாட வீதிகளை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெள்ளித்தேர் நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் காணிக்கையாக அளிக்கப்பட்டது. அப்போது முதல் தீப திருவிழா ஆறாம் நாள் விழாவில் வெள்ளித்தேர் பவனி நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு வெள்ளித்தேர் சக்கரங்கள் சீரமைக்கப்பட்டன. ஏற்கனவே இருந்த மரச்சக்கரங்கள் மாற்றப்பட்டு இரும்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்டது. தீப திருவிழாவில் நூற்றாண்டுகள் கடந்து வெள்ளித்தேர் நேற்று இரவு நூத்தி பதினேழாவது ஆண்டாக மாட வீதியில் பவனி வந்தது குறிப்பிடத்தக்கது.